Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல ஒரு இரண்டு விதமான நபர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, வெற்றி அப்படின்றதை அடையும் வரை ஓயாமல் உழைத்து கொண்டிருப்பவர். இன்னொன்று ஒருத்தர் பிளான் பண்ணுறதோட சரி, மேற்கொண்டு ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண மாட்டார். இந்த இரண்டு பேர்ல யாரு சக்சஸ் அடைவாங்க அப்படின்னா, அந்த வெற்றியை நோக்கி சென்று கொண்டே இருக்கவர்கள். இப்போ நாம இந்த பிஜி டிஆர்பியாக இருக்கட்டும் அல்லது எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்னாலும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் இல்லையா, இதில் நம்ம இரண்டு விதமான கேட்டகரி நம்ம இருக்கிறோம். ஒன்று, இந்த பிளான் பண்ணுறதோட சரி, Exam வரும்போது படிக்கிறதோட சரி, இல்லைனா material வாங்குறதோட சரி, இல்லை கிளாஸஸுக்கு போனாலும் கடைசியில் பார்த்துக்கலான்னு சொல்கிறதோட சரி, இந்த மாதிரி ஒரு நபர்கள் இருப்பாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விடாமுயற்சியோடு தொடர்ந்து அதுக்கு அதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. கடந்த இரண்டு வருடமாக நான் நிறைய நண்பர்கள்ட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கூட டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸ் மாறிடுச்சு பார்த்தீங்களா. அந்த சிலபஸ் மாறினதுனால மறுபடியும் அதில் சிறிதும் வந்து ஒரு தொய்வு இல்லாமல் அதற்கான பணியில வந்து ஈடுபட்டு அந்த மெட்டீரியலை வாங்கிக்கிட்டு இன்னும் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கோட போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இதைத்தான் சொல்லுவோம், ஒரு கண்டினியூஸ் ஒர்க் வேணும், அது கன்சிஸ்டன்சியாக பண்ணணும், ஒரு பெர்சிவேரன்ஸ் வேணும். இது இருந்தால் தான் கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு முயற்சியில் அவங்க வந்து போய்கிட்டே இருப்பாங்க. இதை எல்லாரும் நம்ம ஃபாலோ பண்ணுறோமா, அவங்களுக்கு மட்டும் ஏன் சக்ஸஸ் கிடைக்குது, அவங்க மட்டும் பாஸ் பண்ணிடுறாங்க அப்படின்றதுக்கு உண்மையான காரணம் இதுதான். லக் அப்படின்னா லேபர் அண்டர் கரெக்ட் நாலேஜ் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதில் வந்து கொஞ்சம் தான் இருக்கு. லக்கு என்பது சும்மா கொஞ்சம் தான், சும்மா வெறுமனே மொத்தத்துக்கும் படிக்காமலாம் முடியாது. அப்படி எங்கேயோ ஒரு அதிசயங்கள் நடந்திருக்கலாம். அதனால நீங்க உங்களை நம்பி ஒரு முழு முயற்சியோட ஈடுபட்டால் மட்டுமே ஒரு வெற்றி என்ற இலக்கை அடைய முடியும். எல்லாம் கண்டிப்பாக வந்து இலக்கை அடையவே முடியாது அப்படின்றதான் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயங்கள். வரக்கூடிய pg trb பொறுத்த மட்டுக்கும் எல்லாம் சக்ஸஸாக கரெக்டாக போய்கிட்டே இருக்கு. சரியான டைம்ல வந்து நிச்சயமாக வந்து கூப்பிட்டுருவாங்க, நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதனால் இனியும் காலம் கடத்தாமல், இனிமேல் டைம்லாம் இல்லை, காலம் கடத்தாமல் கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணிடுங்க. வரக்கூடிய அந்த கவுன்சிலிங்லாம் இருக்குது. கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சுன்னா சரியான வேக்கண்ட் தெரிஞ்சிடும், பண்ணிடுவாங்க. பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸுக்கும் போஸ்டிங் கண்டிப்பாக வந்து ஜூலை எண்டில் அல்லது ஆகஸ்டில் முடிஞ்சிடும். ஆகஸ்டில் நோட்டிஃபிகேஷன் உறுதியாக வரும். அதனால் இன்னும் அந்த ஸ்டெப்ஸ் எடுக்காதவங்க கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு எஃபர்ட்ஸ் நீங்கள் போடுங்க. இனியும் காலம் தாமதிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது டேஞ்சர் சோனில் தான் உங்களை கொண்டு போய் விடும். ரெண்டு விஷயம், procrastination is dangerous and little knowledge is dangerous. சரியான காலத்தில் சரியான வேலையை செய்யலைன்னா நிச்சயமாக வந்து தோல்வி அப்படின்றது தான் கிடைக்கும். அப்போது தோல்வி அடைவதற்காகவா ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக நாம் வந்து காலத்தை தள்ளிக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம். அரசு வேலை என் வேணும் அப்படின்னு நினச்சா மட்டும் போதாது, அதற்கான வழிமுறைகளையும் அதற்கான வேலைகளையும் இயங்கினால் மட்டுமே முடியும். அப்போது வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த ரெண்டு பேரில் நீங்கள் யாராக இருக்க போறீங்க? முதல் நபராக இருங்க. அந்த வேலையை தொடர்ந்து ஒரு கன்சிஸ்டண்டாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து ஜெயிக்க முடியும். இதை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் காமர்ஸ்க்கான material வேணும்னா கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.